சென்னையை அடுத்த தாம்பரம் மேம்பாலம் அருகே சாலையோரம் படுத்து தூங்கியவர் மீது கார் ஏறிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மீரான் வழங்கிட கேட்கலாம். மீரான், வணக்கம். இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட நபருடைய தற்போதைய நிலை என்ன? ஏதேனும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா? விரிவான தகவல்கள்.
வணக்கம். சென்னை அடுத்த தாம்பரம் மேம்பாலம் பகுதியில் இரவு நேரங்களில் அந்த மேம்பாலம் பகுதியில் வேளச்சேரி சாலை செல்லும் பகுதி, அதே போல முடிச்சூர் சாலை செல்லும் பகுதி போன்ற இடங்களில் வந்து சாலையில வந்து அந்த மேம்பால நடுப்பகுதியில் வந்து நம்ம ஆட்டோ டிரைவர்கள், அதே போல கூலி தொழிலாளர்கள் போல ஏராளமானவர்கள் ஆபத்தான முறையில் படுத்து உறங்குகின்றனர். இது எந்த நேரமும் விபத்து ஏற்படும் அபாயம் உள்ள இடத்தில் ஆபத்தான முறையில் அவர்கள் உறங்கி வருவது வாகன ஓட்டிகள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் நேற்று நள்ளிரவில் இதே போன்று அந்த மேம்பாலம் பகுதியில் உறங்கிக் கொண்டிருந்த சென்னை வியாசர்பாடி கணேசபுரம் பகுதியை சேர்ந்த ரமணா என்ற 63 வயது முதியவர் அந்த மேம்பால பகுதியில் படுத்து தூங்கி கொண்டிருக்கிறார். அப்பொழுது தாம்பரம் நோக்கி வேகமாக வந்த கார் அவர் மீது ஏறி இறங்கி அவர் பலத்த காயமடைந்திருக்கிறார். அவரது மார்பு விலா எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கிறது. இடது கையிலும் நெற்றியிலும் பலத்த காயம் ஏற்பட்டு தற்போது ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் உயிருக்கு ஆபத்தான நிலையில் அவர் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த விபத்து தொடர்பாக குரோம்பேட்டை போக்குவரத்து புலனாய்வு பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து இந்த காரை ஓட்டி வந்த காஞ்சிபுரம் மாவட்டம் சாலப்பாக்கத்தை சேர்ந்த சுந்தரமூர்த்தி என்ற டிரைவரை கைது செய்து தற்போது விசாரணை நடத்தி வருகிறார்கள். மேம்பால பகுதியை பொறுத்த வரைக்கும் இரவு நேரத்தில் சவாரிக்காக ஆட்டோ டிரைவர்கள் அந்த மேம்பாலத்தின் மையப்பகுதியில் படுத்து உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல ஆபத்தான முறையில் அந்த பகுதியில் ஆட்டோக்களும் நிறுத்தப்பட்டிருக்கிறது. இவற்றை அந்த பகுதியிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும், விபத்துகளை தடுக்க உடனடி நடவடிக்கைகளை போக்குவரத்து போலீசார் எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை தான் வாகன ஓட்டிகள் எழுப்பியிருக்கிறார்கள்.
நன்றி மீரான், உங்கள் விரிவான தகவல்களுக்கு.